இல்லை. எவனாவது முஸ்லீம் நீ உன் இனம் என்னன்னு கேட்டா முஸ்லீம் ஏண்டா வெடிதான்டா, வெடிதான் உங்களுக்கு. தமிழன் அல்ல சிங்களவன் அல்ல அரபுக்காரன் எவன் அப்பன் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து உன் இனத்தை கண்டுபிடி. ஓகே தாங்க.
வலைக்கம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ஈழம் நிசான் என்று சொல்லி ஒரு ஐடி உண்டு. நேற்று நான் ராவு படுக்கக்குள்ள இந்த லைவ் வந்துட்டு லைவ் வர அப்படின்னா நான் பார்த்து கொண்டு என்னடா இதுன்னு சொல்லி பார்த்தா இஸ்லாமியர்களையும் அல் குர்ஆனையும் இழிவாக பேசுறதும், ஸ்ரீலங்காவில் வந்து இஸ்லாம் என்ற மதம் இருக்கப்படாதான், ஒன்றில் தமிழராக இருக்கணுமா சிங்களவராக இருக்கணுமா. அதுக்கு பிறகு சொல்ற சிங்களவர் வந்து பயந்து தானா இந்த ஐடி தான் போட்டிருக்குதாம், அவர் ஈழத்திலிருந்து தப்பி ஓடி போய்த்தான் அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் நாட்டுக்கு வாரல்ல, அவர் நாட்டுக்கு வர பயம் அவருக்கு. இவங்க நீங்க வேண்டியதோ பேசும்போது இப்ப இஸ்லாத்துல பல பேர் பல விதமான குவாலிட்டி இருக்கும், பல விதமான கொள்கை இருக்கும். அல் குர்ஆனையோ அல்லாட்டிக்கு எங்கட மதத்தையோ நீங்க பேசுறதுக்கு ஒருத்தருக்கும் ஐத்தி இல்லை. மதம் வந்து எங்கட புனிதமான அல் குர்ஆன் வந்து எங்கட சொத்து, சரியா? எங்கட கண்மணி நாயகம் எங்களுக்கு தந்த சொத்து, அவர் தந்த சொத்து அல்லாவால் இறக்கப்பட்ட மார்க்கம், அல்லாவால் இறக்கப்பட்ட குர்ஆன் என்றா எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு பொக்கிஷம், சரியா? இவர் செல்றாரு குர்ஆன் என்றது என்னவாம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டு இவங்க இருக்கிறான். ஆனா இஸ்லாம் இஸ்லாம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறான். ஆனா 10 15 கல்யாணம் முடிக்கிறான், அதான் இதாம் என்று சொல்லி போட்டு மார்க்கத்தை இழிவுபடுத்துறாரு. அதை கேட்டா இவர் செல்றாரு. இந்த இந்தியாவில் ஒரு வீடியோ ஒன்று போனா அந்த வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்கொண்டு இவர் பேசுறாரு. வடக்கு கிழக்குல வந்து இஸ்லாமியர்கள் இருக்கப்படாதாம், ஒன்றில் தமிழர் தானே இருக்கணுமா? இதை முடிஞ்ச மட்டும் ஸ்ரீலங்கா CID-க்கு போகத்தக்கின ஷேர் பண்ணுவோம் இந்த வீடியோவை. மற்ற ஈழம் நிசாந்த ஐடியை நீங்க எல்லாரும் கொஞ்சம் பாருங்க. என்னன்னு சொன்னா அவர் முஸ்லீம்கள் என்று சொன்னாலே அவர் வெடி வைப்பாராம். இங்க வாங்க இல்ல நீங்க அந்த நேரம் சரியா, இது ஈழத்துல இருக்கிற தமிழ் சகோதரர்கள் இது ஒரு தரம் ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டது. என்ன தெரியுமா, எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகி கொண்டிருக்கிற நாங்க, சரியா? தமிழ் சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நான் சொல்ற ஒரு விஷயம், சரியா? நீங்க இவ்வளவு பேசுறே அந்த நேரம் பிரச்சனை நேரம் நீங்க தப்பினா கொஞ்சம் துண்டக்கான துணியை காணணும்னு சொல்லி போட்டு கள்ளக்கள்ள வாயினையும் பாதையால வந்து நீங்க கள்ள பாஸ்போர்ட் செஞ்சு கொண்டு ஹெல்மெட் பாஸ்போர்ட் செஞ்சு கொண்டு நீங்க வெளிநாட்டுக்கு ஓடினீங்க. இங்க வெள்ளை வேனுக்கு பயந்து கொண்டு 12 வயசு புள்ள கூடி காட்டுக்குள்ள ஒழிச்சு கொண்டு இருந்தேன், ஞாபகம் இருக்குதா? இது ஈழத்தை சேர்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. யாழ்ப்பாணத்தை நான் செல்லல, வன்னியை சேர்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நான் செல்லல. வீட்டுக்கு ஒரு ஆள் நாட்டுக்காக வரணும்னு சொன்னீங்க, சென்னா இல்லையா? அதுக்கு பிறகு என்ன நடந்த? 12 வயசு புள்ளைய கூட ரோட்ல கண்டா தூக்கி கொண்டு போயிட்டு அவனை எல்லைக்கு விட்டேன். எல்லைக்கு விட்டுட்டு வருது பொடி வீர வணக்கம் லெப்டினன்ட் கேர்னல். முந்தி 3 மாசம் ட்ரைனிங்கா கொடுத்து எல்லையில கொண்ட விட்டேன். அதுக்கு பிறகு கூட்டி கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் 3 நாள் ட்ரைனிங் கொடுக்குற கொண்டு போய் எல்லையில விடுற அவன் அடுத்த நாள் மண்டே போட்டான். பேர் என்ன? வீர வணக்கம் இரண்டாம் லெப்டினன்ட் கேர்னல். உங்களோட லெப்டினன்ட் கேர்னலும் அந்த பிள்ளைகளுக்கும் தாய்களுக்கும் எவ்வளவு வருத்தம். நான் இதை தார் சித்திர தவறு இவரில் தவறு நான் விவாதம் பண்ண நான் வரல. எங்கட இஸ்லாம், சரியா? எங்கட இஸ்லாம் எங்களுக்கு கண்ணியமான இஸ்லாம், எங்கட மார்க்கம் கண்ணியம், சரியா? நீங்க அல் குர்ஆனை தெரிஞ்சு கொண்டு பேசுவோம், சரியா? அல் குர்ஆனை தெரிஞ்சு கொண்டு பேசுவோம், அல் குர்ஆனுக்கு மதிப்பு கொடுங்க, சரியா? இஸ்லாத்துக்கு இழிவுபடுத்துறதுக்கு தாரும் சரி, சரியா? நீங்க இஸ்லாத்தை புரிஞ்சு கொள்ளல முதல்ல.
இஸ்லாம் வந்து எவ்வளவு ஒரு கண்ணியமான மார்க்கம் தெரியுமா? அந்த அல் குர்ஆன, புனிதமான அல் குர்ஆன் நீங்க எடுத்து படிங்க ஃபர்ஸ்ட்டுக்கு, சரியா? ஒரு சிலர் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு நீங்க ஒட்டு மொத்தமா அல் குர்ஆனை கேவலப்படுத்துறதோ இஸ்லாமியர் இதுன்றதோ நீங்க வச்சுக்கொள்ள வேணாம். அது சரியில்லை, அது முறை இல்லை, அது அழகு இல்லை, சரியா? இந்த வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்திருக்க ஸ்ரீலங்கா CIDக்கு போகும் தனைக்கும் ஷேர் பண்ணுங்க, சரியா? இவர் பேசின நேற்று ஃபுல்லா இருக்கு, எனக்கு தூக்கமே இல்லை. எந்த மதம் இல்ல, இஸ்லாம் என்றது எங்கட புனிதம், அல் குர்ஆன் என்றது எங்கட உயிர், எங்கட உயிரை விட பெருமதியானதான் அல் குர்ஆன். இவர் அல் குர்ஆனை பற்றி பேசுறாரு, இஸ்லாமியரை பற்றி பேசுறாரு, இஸ்லாத்தை பற்றி பேசுறாரு. சர்வே மனசு ஒரு தூக்கம் இல்லை. 2, 3:30 4 மணி ஆயிட்டு தூக்கம் போகல. புனிதமான அல் குர்ஆன், அல் குர்ஆனை பற்றி பேசுறாரு, இஸ்லாமியர். நீ உனக்கு ஒருத்தன் தவறு செஞ்சாருக்கு அவன் போட்டோவை போட்டு நீ வீடியோ போடு, சரியா? இப்ப நான் தவறு செய்யறேன்னா நீ எந்த போட்டோவை போட்டு வீடியோ போடு, அது கேஸ் இல்ல. எங்கட புனிதமான மார்க்கத்தை கேவலப்படுத்தாத, புனிதமான இஸ்லாத்தை கேவலப்படுத்தாத, சரியா? இஸ்லாத்தை பற்றி கேவலப்படுத்துறவங்க பல பேர் காணாம போயிருக்காங்க, பல பேர் காணாம போயிருக்காங்க, தெரிஞ்சுக்கோ நிசான், சரியா? அதுக்குள்ள ஒரு பொம்பளை ஒன்று வந்து எனக்கு வர்றது வாயில நல்லா வருது, வேணாம், எனக்கு சர்வை கோபம் கவலையும் ஆத்திரம், சரியா? இது எனக்கு பேச வார்த்தை இல்லை, வேணாம், சரியா? இதுக்கு எல்லாத்துக்கும் இஸ்லாத்தை பற்றி பேசின பல பேர் காணாமையே போயிட்டாங்க, சரியா? இஸ்லாத்தை பற்றி காணாம போனதுக்கு காரணமே இஸ்லாத்தை பற்றி பேசினவங்களும் இஸ்லாமியரை இதுனவங்களும் தான் அல் குர்ஆனை பேசினவங்களும் காணாமையே போயிட்டு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லிட்டேன் நான்.
டேய், நாட்டுக்கு வந்து பேசன்னு சொல்றவனுக்கு சொல்றேன், சிங்களவன் பயத்தால் போடப்பட்டதான் பயங்கரவாத தடுப்பு சட்டம். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க சொல்லு, நாட்டுக்கு வந்து இந்த குடலை உஜூரன் நான் வடக்கு கிழக்குல விளங்குதோ? பயங்கரவாத தடுப்பு சட்டம் எடுத்து போட்டு நிசான் வரையிலேண்டா அதுக்கு பேருந்து கதை. பயங்கரவாத தடுப்பு சட்டம் எடுக்கிறது ஈழன் நிசான் போன்ற ஆண்மகங்களுக்கு பயத்தில் போடப்பட்ட சட்டம், விளங்குதோ?
1080.
அது ஈழத்திலே இருக்கட்டும். அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அரசியலுக்காக பிள்ளையான் போன்ற துரோகிகளுக்கும் தனிநபர் பழிவாங்களுக்கும் யூஸ் பண்றாங்க அரசாங்கம்.
Thank you.
ஆனால் உண்மையான தலைவற்ற பேஸ்புக்ல தலைவற்ற படத்தை போட்டாலும் அதே பயங்கரவாத தடுப்பு சட்டம் யூஸ் பண்ணப்படும். தலைவருக்காக பேசக்கூடியவன் தமிழனுக்காக பேசக்கூடியவனுக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் பாயும். பயத்தில் போடப்பட்ட சட்டம். சிங்களவனுக்கு பயம், தமிழன் தலையை எடுத்துருவான் என்று விளங்குதா? கோர்ட்ஸுக்கும் கொண்டு வர தேவையில்லை, காணாமாக்கப்படுவார்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில்.
21 7 7.
அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்க சொல்லு, அவனுக்கு பயம் இல்லையண்டா பட்ட பயல் சிங்களவனை எடுக்க சொல்லு. அதுக்கு பேருந்து நான் இலங்கை இங்க அங்க இலங்கையில வந்து கதை காட்டிக்கு நான் பம்பளை பேசுறேன் பிறந்தேன்னு சொல்லு, விளங்குதா? நான் தமிழ் தாய் வயசுல பிறந்த தமிழன், பயங்கரவாத தடுப்பு சட்டம் எடுக்க சொல்லு, நான் வரலையோ நான் பம்பளை பேசுறேன் என்று சொல்லு, விளங்குதோ? உங்களை மாதிரி பலஸ்தீனுக்காக ஸ்ரீலங்காவில இருந்து கத்தின்னு இருக்க மாட்டோம் நாங்க, விளங்குதோ?
You both
பலஸ்தீன்ல பிரச்சனை என்றா நீ அரபுக்காரனுக்கு பிறந்தனி என்றா நீ போய் பலஸ்தீன்ல போய் அடிபடு, விளங்குதா?
அண்ணன், இந்த இவன் ஒரு ஆள் கதைக்க போறேன்னு கேட்கிறான். நெடுங்கண்ண அவிஸ்க.
மேலவா?
Poyo, amigo, pollo.
அவிஸ்க.
Ah.